இதோ பாருங்க தோழரே, பிரபஞ்சம் உங்களுக்குன்னு கொண்டு வந்த இந்த வீடியோவை முழுசா கேட்கலனா உங்களுக்கு தான் லாஸ். நீங்க ஏன் லூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? வாங்க, வாழ்க்கைய முன்னேற கொஞ்சம் உண்மைகளை பார்க்கலாம். மனுஷனுக்கு வலியை கொடுக்கறது சண்டை மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு வரும் அந்த அமைதி தான். உன் மனசை பாதுகாப்பேன்னு வாக்கு கொடுத்த ஒருத்தருக்கு பக்கத்துல இருந்துகிட்டே வாழ்நாளிலேயே அதிகமா தனிமை உணர்ற அந்த நிமிஷம் ரொம்ப வேதனையானது. இந்த வார்த்தைகள் உங்க நெஞ்ச கணக்க வைத்துச்சுன்னா கொஞ்சம் இதை கவனிச்சு கேளுங்க. இது கணவரை குற்றம் சொல்ற உரையாடல் கிடையாது, திருமணத்தையே எதிர்க்கிற பேச்சும் கிடையாது. இது நீங்க, உங்க வலி, உங்க மரியாதை. உங்களை ஆழமா காயப்படுத்துற ஒருத்தரோட வாழும்போது நீங்க எப்படி உயர்ந்து நின்னு மெதுவா வளர முடியும்னு பேசுற இடம். இதை நான் உங்களிடம் பேசுறது தீர்ப்பளிக்கிற ஒருத்தரா இல்ல, அறிவுரை சொல்ற ஒருத்தரா கூட இல்ல. உங்க மாதிரி பல பெண்கள் கண்ணீரை அடக்கிக்கிட்டு நான் அவரை நேசிக்கிறேன், ஆனா மனசுக்குள்ள நொறுங்கிட்டு இருக்கேன்னு மெதுவா சொன்ன அந்த குரலை கேட்ட பிரதிபலிப்பா பேசுறேன். அதற்கு முன்னால் ஒரு சிறு வேண்டுகோள். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். அது எங்களுக்கு இன்னும் பல நல்ல வீடியோக்களை உங்களுக்காக கொண்டு வரும் ஊன்றுகோலாக இருக்கும். உங்கள் வருகை எனக்கு மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது. எதையும் சரி செய்ய முன்னாடி உங்க வலியை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை ஆழமா காயப்படுத்துற கணவரை எப்படி சமாளிக்கணும்னு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், அந்த வலியை முதல்ல நீங்க ஏத்துக்கணும். பல பெண்கள் இந்த ஸ்டெப்பை தாண்டிட்டு போயிடுறாங்க. உடனே காரணம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் அப்படி செய்யணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க, அவருக்கு டென்ஷன் போல, நான் தான் அதிகமா சென்சிட்டிவா இருக்கேன் போல, இப்படியெல்லாம் யோசிப்பாங்க. இதை தெளிவா கேட்டுக்கோங்க. உங்க வலி இருக்க அனுமதி கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. உங்களுக்கு வலிக்குதுன்னா அது உண்மை, அதுக்கு விளக்கம் தேவையில்லை. கணவரிடமிருந்து வர மனவலி அதிகமா வலிக்கிறதுக்கு காரணம், நீங்க நம்பிக்கை வச்ச ஒருத்தர் அவர் உங்களை அலட்சியப்படுத்தினாலோ, அவமதிச்சாலோ, புறக்கணிச்சாலோ, கட்டுப்படுத்தினாலோ, துரோகம் செய்தாலோ உங்க மனசு அதை ஒரு சின்ன விஷயம்னு எடுத்துக்காது, அது ஆபத்துன்னு தான் எடுத்துக்கும். அதனால தான் நீங்க முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னா, சண்டை இல்ல, ஏற்றுக்கொள்ளுதல். உங்களுக்குள்ள நீங்களே கேளுங்க, எது எனக்கு வலியை கொடுத்தது? அவர் சொன்ன வார்த்தையா, அவரோட குரலா, அவரோட அலட்சியமா, அவரோட மரியாதை இல்லாமையா? இது ஒரே தடவை நடக்குதா இல்ல தொடர்ச்சியா நடக்குதா? நமக்கே புரியாத காயம் ஒருபோதும் ஆறாது. இதை ஆமோதிக்கிறீங்கன்னா வீடியோவிற்கு லைக் போடவும். வலி வேற, துன்புறுத்தல் வேற. இந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம். எல்லா வலியும் துன்புறுத்தல் கிடையாது. ஆனா எல்லா துன்புறுத்தலும் தொடர்ச்சியான வலியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். இதை கொஞ்சம் தெளிவா பிரிக்கலாம். வலியளிக்கும் நடத்தை, உணர்ச்சி முதிர்ச்சி இல்லாமை, சரியா பேச தெரியாதது, சுயநலம், கவனமில்லாத வார்த்தைகள். துன்புறுத்தல், மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்தல், உண்மையையே சந்தேகப்பட வைக்கிறது. இது ஆங்கிலத்துல கேஸ் லைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மிரட்டல், கட்டுப்பாடு, தனிமைப்படுத்தல், நீ பைத்தியம் அப்படின்னு பலமுறை சொல்லி உங்களை பைத்தியம் போல உணர வைப்பது. இதெல்லாம் துன்புறுத்தல் கேட்டகரியில வர்றது. இந்த வேறுபாடு ஏன் முக்கியம் தெரியுமா? ஏன்னா எதை சமாளிக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கணும். ஒரு கணவர் சில சமயம் வலிய கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிட்டு மாற்ற முயற்சி செய்தா வளர்ச்சி சாத்தியம். ஆனா தொடர்ந்து காயப்படுத்தி உங்க உண்மையே மறுத்தா அது பேச்சுவார்த்தையின் பிரச்சனை இல்ல, அது பாதுகாப்பும் சுயமரியாதையும் பற்றியது.
தொடர்ச்சியான வலிய அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லி சிறிதாக்காதீங்க. உங்க வலிய ரசிச்சு அலட்சியப்படுத்துற ஒருத்தருக்கு மீண்டும் மீண்டும் விளக்கம் தேவையில்லை. இது கொஞ்சம் கடினமான உண்மை, ஆனா கேட்கணும். உங்களை உண்மையா நேசிக்கிற ஆண் ஒருத்தருக்கு உங்க வலிய நூறு தடவை விளக்க வேண்டிய அவசியமே இல்லை, இல்லையா? ஒரு தடவை போதும். நீங்க அமைதியா, மரியாதையா, தெளிவா சொன்ன பிறகும் அவரோட பதில் கேலி, தற்காப்பு, குற்றம், உங்கள் மேல பழிய போடுறது, மௌனம், நீதான் அதிகமா ரியாக்ட் பண்ற அப்படின்னு சொல்றது, இது போல இருந்தா அது புரியாத பிரச்சனை கிடையாது. அது உணர்ச்சியை ஏற்க மனசில்லாமை. இந்த கட்டத்துல அதிகமா பேசாம இருப்பது அவங்க தந்திரத்தை மாற்றுறது. பிச்சை கேட்காம மரியாதையா பேசுற வழி. பேசுறப்போ ஒரே தடவை பேசுங்க, மீண்டும் மீண்டும் இல்ல. இந்த அமைப்புல பேசுங்க. ஒன்று, நடந்தத உண்மையா மிகைப்படுத்தாம. இரண்டு, அதன் தாக்கம், உங்களுக்கு அதனால என்ன உணர்ச்சி வந்தது. மூன்று, எல்லை, இனி என்ன ஏத்துக்க மாட்டீங்க. உதாரணத்துக்கு, நீங்க எல்லாரும் முன்னாடியும் என்ன அவமானப்படுத்தி பேசினப்போ எனக்கு அவமானமாவும் மனசுக்குள்ள பாதுகாப்பு இல்லாமையும் இருந்தது. மரியாதை இல்லாத இடத்துல நான் இனிமே பேச மாட்டேன். இதுல என்ன இல்லைன்னு கவனிங்க. கெஞ்சுறது இல்ல, அதிக விளக்கம் இல்ல, உடைஞ்சு போன நிலைய காட்டுறது இல்ல, நல்லபடியா நடத்துங்கன்னு அனுமதி கேட்கறது இல்ல. குவிஸ் கேள்வி: உங்களை ஆழமா காயப்படுத்திட்டு நான் அப்படிதான்னு கணவர் சொன்னா அவர் உண்மையா என்ன சொல்றார்? ஏ, எனக்கு தெரியல. பி, எனக்கு உன்னோட இமோஷன்ஸ் எல்லாம் புரியல. சி, இந்த வலிய நீ நார்மலா ஏத்துக்கணும். டி, நான் மாறவே மாட்டேன். சரியான பதில கமெண்ட்ல பதிவிடுங்க. எல்லைகள், அதாவது பவுண்டரிஸ், தண்டனை கிடையாது. அது நம்ம பாதுகாப்பு. பல பெண்களுக்கு எல்லைனா பயம், சுயநலம்னு, கடினம்னு, உறவை உடைக்கும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு ஒரு புதிய அர்த்தம் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. எல்லை சுவர் இல்ல, விதிகளோட கதவு. எல்லைனா மரியாதையா நடந்தா மட்டுமே என் வாழ்க்கையில இடம் உண்டு. என்னை அணுகிறது நிபந்தனைகள் இல்லாம கிடைக்காது. ஒரு வலி அளிக்கும் கணவரை சமாளிக்கிறது மிரட்டல் இல்ல, கதறல் இல்ல, நீங்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை. உதாரணமா, குரல் உயர்த்தினா அந்த இடத்திலிருந்து விலகிறது, அவமானப்படுத்தினா அவங்களோட இருக்கிற பேச்சு முடிஞ்சது, பேசாம தவிர்த்தா நீங்க அவங்கள துரத்துறத நிறுத்துறது. நீங்க தொடர்ந்து ஒரே மாதிரி தொடர்ச்சியா நடக்கிறது தான் சக்தி. ஐயோ பாவம்னு நடுவுல மாறாதீங்க. அப்புறம் நீங்க ஐம் பாவம் அப்படின்னு ஆயிடுவீங்க. நானே எல்லாம் பாத்துக்கிறேன்னு வாழ்ற பெண்கள் ஒரு வலி தரும் விஷயம் இருக்கு. மனைவி என்பவள் அவரோட மனநிலையை கட்டுப்படுத்துறவள், அவரோட உணர்ச்சிகளுக்கு மொழிபெயர்க்கிறவள், அவர் குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்க தன் வலியை சின்னதாக்குறவள், உறவை தனியா சுமக்கிறவள். அப்படியெல்லாம் தியாகத்தின் உருவமா மாறி நிக்கணுங்க நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அவங்க அப்படி நடக்கலைனாலும் நீங்க நடக்கணும்னு நினைப்பாங்க. இத கேளுங்க, மெதுவா ஆனா தெளிவா சொல்றேன். ஒருத்தர் மட்டும் எஃபர்ட் போட்டா அந்த ஒரு திருமணம் நிலைக்காது. உங்களை பாதியில கைவிட்டுட்டு அவருக்காக அவரோட இமோஷன்ஸை தாங்குற வேலை செய்யாதீங்க. காதல் என்ற பெயர்ல உங்களை அழிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு மரியாதையாவது கிடைக்குதா? அதுவும் இல்ல, துச்சமா மதிக்கிறாங்க. அவர் உங்களை தூண்டும் போது உங்களை நீங்களே எப்படி பாதுகாப்பது?
அவரோட நடவடிக்கைகளை நீங்க கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அது உங்க மனசின் மேல எவ்வளவு அதிகாரம் எடுக்கிறதுன்னு நீங்க முடிவு பண்ணலாம். அவர் காயப்படுத்தினா உடனே பதில் சொல்லாதீங்க. ஆழமா சுவாசிங்க, உடம்ப நிலைநிறுத்துங்க. அப்புறம் உங்களையே கேளுங்க, இப்ப பேசுறது காயப்பட்ட குழந்தையா இல்ல புரிதல் உள்ள வளர்ந்த மனுஷனா? கோபத்துல இல்ல, தெளிவில பதில் சொல்லுங்க. சிந்திச்சு நிலைநிறுத்தின மௌனம் பலவீனம் கிடையாது, அது கட்டுப்பாடு. காதல் சகிப்புத்தன்மையா மாறும்போது பல பெண்கள் சகிப்பத விசுவாசம்னு நினைக்கிறாங்க. தொடர்ச்சியா காயப்படுத்தப்படும் போது கூட தங்கறது வலிமை கிடையாது, அது பயிற்சி. இததான் கண்டிஷனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நேர்மையா உங்களை நீங்களே கேளுங்க, என் மகள் இந்த உறவுல இருந்தா நான் அவளுக்கு என்ன சொல்வேன்? நான் இங்க இருக்கிறது காதலாலையா பயத்தாலையா? தனிமை பயம், சமூக பயம், மீண்டும் ஆரம்பிக்க பயம். பயம் உறவுக்கான அடித்தளம் இல்ல. உதவி கேட்கறது துரோகம் கிடையாது. கவுன்சிலர், தெரபிஸ்ட், நம்பகமான ஒருத்தரிடம் பேசுறது கணவரின் பேரை இல்ல மதிப்பை கெடுக்கிறது கிடையாது, உங்களை காப்பாத்திக்கிறது. தனிமை வலிய உயிரோட வைக்குது, ஆனா பாதுகாப்பான ஆதரவு அவமானத்தை கரைக்குது. வாழ்க்கையை நல்லபடியா மாத்தணும்னா அடுத்த மனிதரோட கண்ணோட்டமும் முக்கியமே. உங்க சோர்வுக்கு அது ஒரு தீர்வாகவோ இல்லனா ஒரு சின்ன வழிநடத்தலாவோ இருக்கும். இது உங்களுடைய உரிமை. உண்மையை ஏத்துக்கிறது, அது எதுவாக இருந்தாலும். இத பல பேர் சொல்ல மாட்டாங்க, ஆனா சொல்லணும். சில சமயம் ஒரு வலி அளிக்கும் கணவரை சமாளிக்கிறது இந்த மூன்று உண்மைகளை ஒன்றை ஏத்துக்கிறதா இருக்கும். ஒன்று, அவர் மாறக்கூடியவர், முயற்சி செய்ய தயாரா இருக்கார். இரண்டு, அவர் மாற மாட்டார், ஆனா நீங்க உங்களை காப்பாத்திக்க முடியும். மூன்று, இந்த உறவு தொடர்ந்தா நீங்க இந்த கஷ்டத்திலேயே வாழ வேண்டிய அவசியம் இருக்கும். ஆனா அதை நீங்க ராடிக்கல் அக்செப்டன்ஸ் பண்ண வேண்டும். ராடிக்கல் அக்செப்டன்ஸ் அப்படின்னா என்னன்னு வேறு வீடியோல தெளிவா சொல்லி கொடுக்குறேன். அது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. இதுல எதுவும் உங்களை தோல்வியாளராக்காது. ஒரு திருமணத்தை காப்பாத்த நீங்க உடையணும் அப்படின்ற அவசியம் இல்ல. அப்படி உங்களை கஷ்டப்படுத்திக்கணும்னு நினைக்கிறது ஆபத்து. அவர் மாறினாலும் மாறலானாலும் உங்க உள்ள வலிமையை மீண்டும் கட்டுறது. என்ன நடந்தாலும் உங்க பெட்டர்மெண்ட் முக்கியம். மீண்டும் ஃபவுண்டேஷன் போடுங்க, மறுபடியும் உங்க வாழ்க்கையை பில்ட் பண்ணுங்க. உங்க சுயமரியாதை, உங்க சுதந்திரம், உங்க குரல், உங்க மன வலிமை, இதை எல்லாத்தையும் சேர்த்துதான். மனைவி, பராமரிப்பாளர் என்ற அடையாளத்தை தாண்டி ஒரு மனுஷியா உங்களை மீண்டும் இணைக்கும் விஷயங்களை செய்யுங்க. நீங்களே உங்களை விட்டுடாம இருக்கும்போது எல்லாமே மாற ஆரம்பிக்கும். உங்க மனசை காக்கணுங்க வாக்கு கொடுத்த ஒருத்தருக்கு பக்கத்துல அமைதியா அழுத அனுபவம் இருந்தா இந்த சேனல் உங்களுக்கு தான். இங்க காதல் என்ற பெயர்ல வேதனையை மகிமைப்படுத்த மாட்டோம். மனவலிமை, எல்லைகள், குணமடைதல், சுயமரியாதை, சைக்காலஜி, இத பத்தி தான் பேசுவோம். இந்த வீடியோ உங்களை கொஞ்சமாவது நான் தனியா இல்லைன்னு உணர வச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நாள் ஊக்கத்துக்காக இல்ல, வாழ்க்கை முழுக்க தெளிவுக்காக. இது வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா கீழே இதை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ எனக்கு நினைவூட்டின ஒரு விஷயம். சரி தவறு எதுவும் கிடையாது தங்கமே. சகோதரி, உங்க மனசுல பட்டதை மட்டும் எழுதுங்க. சில சமயம் ஒரு வாக்கியம் எழுதுறது தான் உள்ளுக்குள்ள நீங்க உங்களோட உண்மையை ஒத்துக்கிற முதல் படி. முன்னாடி கேட்ட குவிஸுக்கு பதில் என்னன்னு, ஏன் அந்த பதிலை தேர்வு செய்தீங்கன்னு சொல்லுங்க. உங்க குரல் இந்த சேனல்ல ரொம்ப முக்கியம். நீங்க தனியா இல்ல. மீண்டும் பேசுவோம். வாழ்க வளமுடன். வணக்கம்.